ஆம்நேயர்களுக்கு இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் சரிவை சந்தித்திருக்கிறது, அதனுடைய பங்குச்சந்தை வீழ்ந்திருக்கிறது. அதனையும் தாண்டி இஸ்ரேலினுடைய ஈரான் தாக்கும் என்ற அச்சம் காரணமாக அதனுடைய பொருளாதார தளம்பலை உறுதிப்படுத்தும் வகையிலே ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் நிறுவனம் இஸ்ரேலை ஏ தரத்திலிருந்து ஏ மறை தரத்திற்கு கீழிறக்கி இருக்கிறது அல்லது தரவரிசைப்படுத்தி இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக சுட்டிக்காட்டப்படுகிறது காசா பிராந்தியத்தின் மீதான போர் நடவடிக்கைகள் மற்றும் இஸ்ரேலிலே நிலவக்கூடிய போர்க்கால சூழல்கள் மற்றும் உள்ளக எதிர்ப்பு முறைமைகள் காரணமாக பொருளாதாரம் ஸ்திரமற்ற தன்மையாக மாறியிருக்கிறது என்பதுதான். 2025ஆம் ஆண்டு வரை இந்த போர் தொடர்ந்தால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் இஸ்ரேலுக்குள் நிகழலாம் என்பது தொடர்பிலும் சில விளக்கணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் ஈரான் இஸ்ரேலை தாக்கினால் அதனுடைய நிலைமை மிக மோசமாகும் என்றும் அதிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. போர்க்கால செலவுகள் என்று வருகின்ற போது இஸ்ரேலினுடைய உள்ளக விடயங்களுக்கான முன்னுரிமை கொடுத்தல் என்பது அங்கே முடியாமல் போனது மிக முக்கியமான காரணமாக சுட்டிக்காட்டப்பட்டுகிறது. அதே போல இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கைகளின் போது இப்போது வரை அதனுடைய துண்டு விழும் தொகை 7.8இலிருந்து 2024 2025ஆம் ஆண்டாகும் போது அதனை விட அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான சில விடயங்களை இன்னும் அந்த ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் நிறுவனம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. குறிப்பாகவே இவர்களினுடைய இந்த போர் 2025ஆம் ஆண்டு வரை தொடரும் பட்சத்திலே கடன், அதாவது 70 வீதத்திலிருந்து 72 வீதமாக 2025ஆம் ஆண்டு ஆகும்போது அதிகரிக்கும் என்றும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. அதே போல் அந்த நிறுவனம் குறிப்பிட்டிருக்கிறது, இஸ்ரேலினுடைய நிலுவையில் இருக்கக்கூடிய உள்ளக மிகுதி தொகை அங்கே போதுமான அளவு கையிருப்பில் அவர்களிடம் இருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டாகுகின்ற போது அவர்களுடைய வெளிநாட்டு பரிமாற்ற நிலுவை என்பது அவர்களிடம் அதிகரித்திருப்பதாகவும் அந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 2024ஆம் ஆண்டிலே அவர்களுடைய GDP 4.3 வீதமாக இருந்ததாகவும் அது 2025ஆம் ஆண்டாகும் போது 3.9 வீதமாக குறைவடையும் என்றும் அவர்கள் எதிர்வு கூறியிருக்கிறார்கள். இவை அனைத்திற்குமே அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் ஈரான் இஸ்ரேலை தாக்கினால் இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் சரிவடைந்து விடும் என்பதுதான் அவர்களுடைய மிக முக்கியமான குற்றச்சாட்டு. ஆகவே இதற்கு இப்போதைய நிலையில் இஸ்ரேலினுடைய ஆட்சி மாற்றம் அல்லது இஸ்ரேலினுடைய பொருளாதார கொள்கை மாற்றம் என்பனவும் சில பொது காரணிகளினுடைய மாற்று விடயங்களாக இருக்கலாம் எனவும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். போர் சூழல் நீடிக்கும் பட்சத்தில் இஸ்ரேல் மக்களுக்கான சில சலுகைகளை அவர்கள் இழந்து விடுவார்களோ என்ற அச்சம் இதன் மூலம் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் அவர்கள் கூறுகின்ற கருத்து. ஆகவே பொருளாதாரத்தில் இப்போது இஸ்ரேல் மிக கீழிறங்கிக் கொண்டிருக்கிறது அல்லது ஒரு கீழான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பது மட்டும் இங்கு தெளிவாக காணக்கூடியதாக இருக்கிறது.
ஈரானுடைய தாக்குதல் இடம்பெறுகின்ற பட்சத்தில் இதனுடைய பலவீனங்கள் இன்னும் மாறலாம் அல்லது பொருளாதார நிலையில் இன்னும் பல கீழிறங்குதல்கள் அல்லது அதனோடு இணைந்து சில மாற்றங்கள் அங்கே நிகழலாம் என்றும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. எதேவாறாக இருந்த போதிலும் ஈரான் இதுவரை தாக்குதலை நடாத்தவில்லை. அவ்வாறு தாக்குதல் நடாத்தினால் அதனை தொடர்ந்துதான் அது பற்றிய அடுத்த கட்ட விவரங்களை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள்.